வணக்கம், இது கள்ளிப்பாடி சேதுபதியின் குரல். பாட்டாளி மக்கள் கட்சிக்கு எதிராக நடிகர் கமலஹாசன் பேசியிருக்கக்கூடிய ஒரு ஆடியோ பதிவு என்பது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. என்ன அந்த ஆடியோ பதிவுன்றத நீங்களும் ஒரு நிமிடம் கேளுங்க.
உடனே இதெல்லாம் இழுத்து மூடிட்டு வந்தா சரியாயிடுங்கிறதும் தவறான கருத்து. அதற்கு உலகத்தில் பல முன் உதாரணங்கள் இருந்திருக்கின்றன. அமெரிக்காவே ஒரு உதாரணம். அப்படி மது விலக்கு பரிபூர்ணமாக கொண்டு வந்த பொழுது இன்னும் மாஃபியா அதிகமாக இருக்கிறதே தவிர குறைந்த பாடில்லை. இதுதான் உலகம் கற்றுக்கொண்ட பாடம். அதே பாடத்தை தான் நாமும் கற்றுக்கொள்ள வேண்டும்.
இந்த ஆடியோ பதிவை எல்லாருமே கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். என்ன அப்படின்னாக்க, அண்மையில தமிழகத்தையே உலுக்கிய ஒரு சம்பவம் என்றால் அது கள்ளக்குறிச்சியில நடந்த கள்ளச்சாராய மரண சம்பவம் தான். இந்த சம்பவம் குறித்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஏனைய பல்வேறு அரசியல் கட்சியினுடைய தலைவர்கள் அவர்களுடைய கருத்தை தெரிவிச்சிட்டு இருக்கிறாங்க. அதே வகையில பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவரான திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் கள்ளக்குறிச்சிக்கு நேரடியா சென்று அங்க இருக்கக்கூடிய மக்களை சந்திச்சு அவர்களுக்கு ஆறுதல் தெரிவித்து பின்பு ஒரு பத்திரிகையாளர் சந்திப்புல அமர்றார். அப்ப பத்திரிகையாளர்கள் பல்வேறு விதமான கேள்விகளை அவர்கிட்ட முன்வைக்கிறாங்க. சரி, இதுக்கெல்லாம் என்ன முடிவு, இதுக்கு வந்து அடுத்தடுத்த நடவடிக்கைகள் எப்படி இருக்கணும்னு சொல்லக்குள்ள திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, முதல்ல தமிழ்நாட்டுல பூரண மதுவிலக்கு தேவை. மறைமுகமா கள்ளச்சாராயம் விற்கிறாங்க, அரசாங்கம் என்ன பண்ணுது, நல்ல சாராயம்னு சொல்லிட்டு நேர்முகமா விற்கிது. இது உடனே சாவுறாங்க, இது வந்து கொஞ்சம் காலம் எடுத்துட்டு சாவுறாங்க. தமிழ்நாட்டுல பூரண மதுவிலக்கு தேவை. கள்ளச்சாராயமா இருக்கட்டும், போதை வஸ்துக்களா இருக்கட்டும், இந்த கஞ்சா, அபினு, கொக்கைன் போன்ற அனைத்து போதைப் பொருட்களுமே தடைபட வேண்டும். இதற்கு தமிழ்நாட்டினுடைய அரசாங்கமும் காவல்துறையும் அடுத்த கட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்ளும் சொல்லிட்டு திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சொல்லியிருந்தார். அதனைத் தொடர்ந்து அதே கேள்வியை கமலஹாசன் அவர்கள்ட்ட முன்வைக்கிறாங்க. அப்ப அந்த பத்திரிகையாளர் சந்திப்புல அவங்க கேட்கக்கூடிய கேள்வி என்னன்னா, பாமக வந்து பூரண மதுவிலக்கு தமிழ்நாட்டுல வேணும்னு சொல்லுது, பூரண மதுவிலக்கு கொண்டு வந்தா சாத்தியமா, அது எப்படி இருக்கும், அதனுடைய தாக்கம் எப்படி இருக்கும்னு கேட்கல நம்மளுடைய நடிகர் கமலஹாசன் என்ன சொல்லியிருக்கிறார்னா, அது சாத்தியம் இல்லாதது, உடனடியாலாம் எதுவுமே பண்ண முடியாது, அது வந்து பெரிய மாஃபியாவை உருவாக்கும்னு சொல்லிட்டு ஒரு கருத்தை தெரிவிச்சிருக்கிறார். இந்த கருத்து முற்றிலுமான தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்களுக்கு எதிரான கருத்தாகவும் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய கருத்துக்கு எதிரான ஒரு கருத்தாகவும் தான் இவருடைய இந்த காணொலி அப்படிங்கிறது விளங்குது. காரணம் என்ன அப்படின்னா, இன்னைக்கு நேத்திக்கு ஒன்னும் பூரண மதுவிலக்க பாட்டாளி மக்கள் கட்சி அமல்படுத்த சொல்லல. கிட்டத்தட்ட 1987 சங்கமா இருந்த காலத்துல இருந்து, அப்புறம் பின்பு கட்சியா இருந்த காலத்துல இருந்து தொடர்ந்து பாட்டாளி மக்கள் கட்சி மதுவிலக்கு வேண்டும்னு சொல்லிட்டு தான் போராடிக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டுல 3000க்கும் மேற்பட்ட மதுக்கடைகளை மூட வைத்தது பாட்டாளி மக்கள் கட்சி தான். காரணம் என்ன அப்படின்னா, பூரண மதுவிலக்கை உங்களால கொண்டு வர முடியாதுன்றத நீங்க திமுகவுக்கு சொம்படிக்கக்கூடிய நடிகரா இருந்து இந்த மாதிரியான கருத்தை முன்வைக்காதீங்க. எத்தனை ஆண்டு காலம் ஒவ்வொரு வருடமும் இங்க இருக்கக்கூடிய ஒயின் ஷாப்ளுடைய எண்ணிக்கை கூடுதா குறையுதா? பாட்டாளி மக்கள் கட்சியால குறையுது, திமுக அதிமுகவால கூடுது. இதை கேட்க துப்பு கிடையாது. இங்க வந்து நின்னுட்டு இவங்க கருத்து தெரிவிக்கிறாங்களா? எப்படி மாஃபியா வந்து இங்க ஊடுருவான், எப்படி வந்து அவன் வந்து கள்ளச்சாராயத்தை காய்ச்சுவான்? காவல்துறைக்கு தெரியாம காய்ச்சுறானா? அப்புறம் காவல்துறைக்கு எதுக்கு சம்பளம் கொடுக்குது? காவல்துறைக்கு எதுக்கு சம்பளம் கொடுக்குது? பூரண மதுவிலக்கு தமிழ்நாட்டுல அமல்படுத்தினா இங்க இருக்கக்கூடியவர்கள் கள்ளச்சாராயம் காய்ச்சுவார்கள், பெரிய அளவுல ட்ரக்ஸ் வந்து ஒரு மாஃபியா கும்பலா உருவெடுக்கும்னு கமலஹாசன் சொல்றாரு. காவல்துறை சம்பளம் வாங்காம அதுக்கு பேசாம வீட்டுல உட்காந்துருக்கலாமா, காக்கி சட்டை போடாம? அரசாங்கம்னா எதுக்கு? மக்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா அதை முன்னெடுத்து அதற்கான வழிவகைகளை செய்ய வேண்டும். இந்த பூரண மதுவிலக்கு வேண்டும்னு ஒவ்வொரு தாய்மார்களும் சொல்றாங்க. உங்களுடைய இந்த கருத்து ஒவ்வொரு தாய்மார்கள்ட்ட இருந்தும் பெரிய கண்டன கருத்தா வந்திருக்குது, கண்டன பதிவா வந்திருக்கு. அன்னைக்கு போய் பார்க்கக்குள்ள என்ன தெரியும், கள்ளக்குறிச்சியில இந்த மதுவை மூடுங்க, இந்த மதுக்கடையை மூடுங்க, சாராயம் வேண்டாம், கோட்டர் வேண்டாம், என் புள்ள குடிச்சரா போறான், கல்யாணம் பண்ணிட்டு மருமையா வீட்டுல இல்லைன்னு சொல்லிட்டு அங்க இருக்கக்கூடிய ஏழை தாயினுடைய அந்த கதறல் சத்தம் காசுல படுத்து தூங்கக்கூடிய உங்களை போன்ற நடிகர்களுக்கு தெரியாது. அந்த வலியும் வேதனையும் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு தான் தெரியும். இன்னைக்கு தமிழ்நாட்டுல பெரும்பான்மை சமுதாயமா வன்னியர் சமுதாயமும் பறையர் சமுதாயம் இருக்குது. ஆனா அதிக குடியார சமுதாயமா இந்த ரெண்டு சமுதாயம் தான் இருக்குது. இந்த ரெண்டு சமுதாயத்தை சார்ந்தவர்களும் எண்ணற்ற பல்வேறு இன்னல்களுக்கு ஆளாகிறாங்க. எங்களாலதான் சொல்ல முடியும், எங்களுக்கு தான் தேவை பூரண மதுவிலக்கு. உங்களுக்கு என்ன, நீங்க உயரமா உட்காந்துட்டு ஏசி காத்துல நீங்க என்ன வேணாலும் பண்ணுவீங்க, நீங்க ஆகாயத்துல பறக்கலாம், ஏன் ஆகாயத்தை கூட விலைக்கு வாங்கலாம். எங்களால முடியாது. அடித்தட்டு மக்களுக்கு தான் நாங்க குரல் கொடுக்க முடியும். நீங்க இன்னைக்கு ஒரு கருத்தை சொல்லிட்டு போயிட்டு அங்க உட்காந்து என்ன பண்ணுவீங்க? வீட்டுல உட்காந்து தன்னுடைய குடும்பத்தை முதல்ல பார்க்க தெரியணும். அவன் தான் மனிதன். அதுக்கே உங்களால முடியாது. நீங்க சமூகத்துக்கு ஒரு கருத்தை சொல்லாதீங்க. ஏதோ ஒரு சீட்டு கொடுக்குறான், ராஜ்யசபா சீட்டு கொடுக்குறான்னு அவனுக்கு ரொம்ப சொம்படிக்காதீங்க. பூரண மதுவிலக்கு தமிழகத்திற்கு அவசியம். அதற்கான அந்த பூரணமா மதுவிலக்கு அமல்படுத்திட்டா அதற்கு பின்பு வரக்கூடிய தாக்கத்திற்கும் என்னென்ன சொல்யூஷன் அப்படின்னு சொல்லிட்டு திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் கையில வச்சிருக்கிறார். ரீஹைட்ரேஷன் சென்டர், மறுவாழ்வு மையம் சொல்லிட்டு நிறைய தொடங்கணும், அவருடைய ஆக்டிவிட்டிஸ அதர் சைடு மாத்தணும்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஒரு தலைவருக்கான பேச்சுனா அதுதான். ஆனா தருதலைக்கான பேச்சுனா நடிகர் கமலஹாசன் பேசியிருக்கக்கூடிய இந்த பேச்சு தான். உடனடியா இழுத்து மூணாவது வேலைக்காவும் உங்க குடும்பத்துல யாராவது பாதிக்கப்படுறதா தான் தெரியும், உங்க குடும்பத்துல யாராவது உயிரிழந்தாதான் தெரியும் இதனுடைய வலியும் இதனுடைய வேதனையும். எத்தனை பேர் இன்னைக்கு இந்த மதுவிலக்கு அமல்படுத்துறோம் அமல்படுத்துறோம்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஏன் பூரண மதுவிலக்கு அமல்படுத்த முடியாது உடனேன்னு சொல்றீங்களே? திமுகவினுடைய தேர்தல் அறிக்கையில நாங்கள் தமிழ்நாட்டுல ஆட்சிக்கு வந்தால் பூரணமாக மதுவிலக்கை அமல்படுத்துவோம்னு சொல்லியிருந்தாங்களே. அது மட்டும் கிடையாது, அவங்களுடைய எம்பி கேண்டிடேட்டா இருக்கக்கூடிய கனிமொழி சொல்லியிருந்தாங்க, அதிகமா விதவை இருக்கக்கூடிய மாநிலம் தமிழ்நாடு தான், பல்வேறு மாவட்டங்கள் இதனால பெருமளவுல எல்லாரும் கஷ்டப்பட்டு இருக்கிறாங்க, திமுக ஆட்சிக்கு வந்த உடனேயே பூரண மதுவிலக்கை அமல்படுத்துவோம்னு சொல்லிட்டு பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தேர்தல் அறிக்கையை அப்படியே காப்பி அடிச்சாங்களே. இதை நடைமுறைப்படுத்த வக்கு இல்லைன்னா என்ன வெங்காயத்துக்கு சொல்லணும், எதுக்கு சொல்லணும்? அந்த அளவுக்கு கோவம் வருது. அங்க போய் பார்க்க கூடாதுன்னு தெரியுது அங்க எவ்வளவு கஷ்டப்படுது அந்த மக்கள் கள்ளச்சாராயத்துல.
இன்னைக்கு தெரிஞ்சு இந்த சாவு நடந்திருக்குது, தெரியாம எண்ணற்ற லட்சக்கணக்கான பேர் செத்துட்டு இருக்கிறாங்க இந்த சாராயத்தினால. இவங்க விற்கிறாங்களே, இவங்களுக்கு எல்லாம் வந்து வெக்கமா இல்ல? ஏன் அதை இழுத்து மூடக்கூடாது? இழுத்து மூடக்கூடாது அந்த கடையை. எத்தனை குடும்ப குட்டிச்சரா போயிட்டு இருக்குது. நாளைக்கு உங்களுக்கு ஓட்டு போட அடுத்த தலைமுறை இருக்காதியா? இந்த திமுக அதிமுகவுக்கு மாறி மாறி ஏமாளியா இந்த மக்கள் ஓட்டு போடுது இல்லையா? உங்களுக்கு ஓட்டு போட அடுத்த தலைமுறை இருக்காது. இன்னொரு விஷயத்தை திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சொன்னார், ஒரு மாத காலம் எங்கள்கிட்ட அந்த பொறுப்பை ஒப்படைங்க, ஒரு மாசத்துல கிளியர் கட்டா நான் எல்லாத்தையும் முடிச்சு காட்டுறேன். ஒரு இடத்துல கூட கஞ்சாவோ, ஒரு இடத்துல கூட இந்த போதை வஸ்துக்களோ, கள்ளச்சாராயமோ, சாராயமோ எதுவுமே இல்லாம நான் ஒழிச்சு காட்டுறேன்னாரு. அவர்தான் தலைவர், அவர்தான் தலைவர். அவரு கருத்துக்கு இன்னைக்கு வந்து நீங்க என்ன பெரிய அதிமேதாவியாட்டம் 4 படத்துல நடிச்சுட்டு பணம் சம்பாதிச்சிட்டா அதுல வரக்கூடிய பணத்தை வச்சுட்டு ஏதாவது பண்ணுங்க. இந்த மாதிரி வீண்டா விவாதமான கருத்துக்களை தெரிவிச்சு மக்கள்கிட்ட கேவலப்பட்டு நிக்காதீங்க, கேவலப்பட்டு நிக்காது. அந்த அழுகுரல் சத்தம் உங்களுக்கு கேட்காது. நீங்க வந்து வேற மாதிரி, நீங்க எல்லாம் உங்களுக்கு எல்லாம் வந்து ஒரு உறுப்பு போயிடுச்சு, ஒரு பாகம் போயிடுச்சுன்னா கூட அதை அப்படியே இன்னொருத்தவன்ட்ட பணத்தை கொடுத்து விலைக்கு வாங்கி வச்சுப்பீங்க. எங்க சமுதாயத்தினாலேயோ தமிழ் சமுதாயத்துல இருக்கக்கூடிய ஏனைய பல்வேறு ஏழை மக்களாலேயோ முடியாது. நாங்கெல்லாம் வந்து உடலை பேணி காக்கணும் அப்படின்னா எங்களுடைய உள்ளத்தை முழுமையா மாற்றணும். அதுக்கு இந்த கருமாந்திரம் பிடிச்ச மதுக்கடையை இழுத்து மூடுங்கன்னு சொல்றாங்க எல்லாரும். அவர்களினுடைய பிரதிநிதியாக ஏழை மக்களினுடைய, எளிய மக்களினுடைய, இந்த போதை வஸ்துக்களால் பாதிக்கப்படக்கூடிய மக்களினுடைய, இந்த கள்ளச்சாராயத்தால் பாதிக்கப்பட்ட மக்களினுடைய, இந்த அரசாங்கம் விற்கக்கூடிய நல்ல சாராயத்தால் பாதித்துக் கொண்டிருக்கக்கூடிய மக்களின் பிரதிநிதியாக பேசிக் கொண்டிருக்கிறார் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள். இப்பவும் சொல்றோம், எங்கள்கிட்ட ஆட்சி வரும், நாங்க இப்படியே போயிட மாட்டோம். ஒரு நாள் நிச்சயம் எங்களுடைய ஆட்சி இந்த தமிழ்நாட்டில் மலரும். அப்போது தமிழகத்தில் பூரண மதுவிலக்கு என்பது அமல்படுத்தப்படும். ஏழை தாயினுடைய கதறல் சத்தமெல்லாம் அமைதியாக ஆனந்தமாக மாறும். ஒப்பாரி ஓலச் சத்தம் எல்லாம் ஓஹோ என்கிற சூழலை உருவாக்கும். தாயை இழந்து, தந்தையை இழந்து, குடும்பத்தை இழந்து நிர்கதியாய் நிற்கக்கூடிய அந்த குடும்பத்தார்களுடைய நெஞ்சத்தில் இன்பம் புகுத்தும் வகையில் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய ஆட்சி தமிழகத்தில் நிலவும். நிச்சயமாக பூரண மதுவிலக்கு என்பது அமல்படுத்தப்படும் என்பதை கூறிக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் KALLIPPADI SETHUPATHI. நன்றி, வணக்கம்.